அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்த நாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர் க. தமிழழகன் தலைமையில் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்த நாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதிக்குட்பட்ட ஆவட்டி கல்லூர் கூட்டுச்சாலையில் முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் திருவுருவப்படத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியினர் கடலூர் மேற்கு மங்களூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் கே. ராமச்சந்திரன் ஏற்பாட்டில் மாலை அணிவித்து மலர் தூவி கொண்டாடி பொதுமக்களுக்கு கேக் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் ஏ பி ரங்கராஜன், மாநில ஊடக பொறுப்பாளர் சிவசுரேஷ், கூட்டுறவு பிரிவு மாவட்ட தலைவர் அரபி வெங்கடேசன், விவசாய அணி மாவட்ட செயலாளர் பொற்கை பாண்டியன், ஓபிசி அணி மாவட்ட பொதுச் செயலாளர் வேலவன், ராஜதுரை மருதாச்சலம், பச்சமுத்து, கார்த்திகேயன், வீரமணி, தனபால், ஆப்பிள் செல்வம், சீனிவாசன், அண்ணாதுரை, சரவணன் மற்றும் இவர்கள் இவர்களுடன் பட்டியல் அணி மாவட்ட பொதுச் செயலாளர் ஏ பி வெங்கடேசன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
மாண்புமிகு முன்னாள் பாரத பிரதமர் பாரத் ரத்னா அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களின் பிறந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் நல்லாட்சி தினமாக பாரதிய ஜனதா கட்சி கொண்டாடி வருகிறது. அந்த வகையில் இன்று அவரின் பிறந்த தினத்தை தமிழகம் எங்கும் நல்லாட்சி தினமாக கொண்டாடி வருகிறோம். திட்டக்குடி தொகுதியில் நான்கு ஒன்றியத்திலும் இந்த நிகழ்வு சிறப்பாக அவரின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு இந்தியாவின் நவீன சிற்பி என்று அழைக்கப்படும் அவர் இந்தியாவின் வளர்ச்சி பாதைக்கு பெரிதும் உதவிய அவர்களின் எண்ணற்ற திட்டங்கள், குறிப்பாக தங்கர நாற்கர சாலை திட்டம், அவரின் ஆட்சி காலத்தில் இந்திய பொருளாதாரத்தில் எட்டு சதவீதம் ஜிடிபி உயர்ந்திருந்தது. அது மட்டுமல்ல, உலகையே திரும்பி பார்க்க செய்த பொக்ரான் அணுகுண்டு சோதனை நடத்தி வெற்றி கண்டவர். கார்கில் போரில் பாகிஸ்தான் வீரர்களை பின்னுக்கு தள்ளும்படியாக மிக அற்புதமான ஒரு திட்டம் வகுத்து வெற்றி கண்டவர். இப்படி பல சாதனை புரிந்த நமது முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் பிறந்த தினத்தில் அவரின் நினைவை கூர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது மிக மகிழ்ச்சி அடைகிறோம்.
பாரத் மாதா கி ஜெய்.